நானும் மதுரைக்காரன் தான்டா.
ஏங்க நான் தாங்க இங்க நிப்பேன்.
நான் தான் நிப்பேன்.
யோ நான் தான் ஏன் நிக்கணும்?
நான் தான் நிப்பேன்.
யோ நான் தான் இங்க நிப்பேன்.
ஏன் இப்போ என்ன பிரச்சனை? யார் நின்றா என்ன பிரச்சனை?
யோ என்னையா சின்ன குழந்தை மாதிரி சண்டை போட்டுட்டு இருக்கோம்?
பெரிய குழந்தைய நேத்து சண்டை போட்டுருக்காங்க, சின்ன குழந்தை சண்டை போடுறதுக்கு என்ன?
என்னையா சொல்ற? பெரியவங்களே அடிச்சுக்கிறாங்களா?
ஆமா, அதிமுகவில் நேற்று தலைவர்கள், அதிமுக தலைவர் தலைவர்கள் நேற்று நேற்று எம்ஜிஆர் நினைவு தினத்தை ஒட்டி வந்து நேற்றுலாம் வந்து ஒரே ஃபங்க்ஷன் மூட்ல இருந்திருந்தாங்க.
எங்க அதிமுகவா? ரைட் ரைட், சொல்லு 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 சொல்லு, நீ சொல்லு. ம்
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே.
போட்டி பொறாமைகளை வேறறுத்து தன்னலமின்றி செயலாற்றி.
ஊர்களில் வந்து எங்க அண்ணன் டவுசர் நான் தான்டா துவச்சேன், நான் தான்டா எங்க அண்ணன் பக்கத்துல நிற்பேன்னு ஐம்பது வயசுக்கு மேல இருக்க கிழமைங்க அடிச்சுக்கிட்டு வீடியோ.
முப்பது வருஷமா கட்சியில இருக்கிறவன் நானு, முந்தா நேரத்து வந்து கட்சியில சேர்ந்து கட்சிக்கு போறேன்னு கையை வச்சா என்னடா அர்த்தம்?
அது பத்தாதுன்னு இங்க பாத்தீங்கன்னா அந்த ஊர்கள்லாம் எவனா கொலை பண்ணிட்டா போய் சுடுகாட்டுல போய் அடுத்து இவங்க வருஷம் திவசம் வர்றதுக்குள்ள அவனையும் நாங்க போட்டு தள்ளுவோம்னு வாளோட சபதம் எடுக்கிற மாதிரி நேத்து மாதிரி என்னன்னா, நேத்து வந்து Edappadi ஐயா சசிகலாமாலாம் மைக்கை போட்டு திமுக என்ற ஒரு கொடிய கட்சியை நாங்க அழிச்சே தீருவோண்டா அப்படின்னு எல்லாம் சபதம் எடுத்து நேற்றுக்கு நினைவிடத்துல ஒரே காமெடிகள்.
வம்சப்படா கிளைமேக்ஸா?
Edappadi என்னன்னா கருப்பு சட்டை கேங்ஸ், ஓபிஎஸ் என்னன்னா வெள்ளை சட்டையில வெள்ளை சட்டை பாய்ஸ் அப்படின்னு ரின்சோ விளம்பரம் மாதிரி அவர் வர சின்ன மாட்ட ஒரு கேள்வி கேட்டுட்டாங்க.
வெள்ளை சட்டை பாய்ஸ்.
என்னன்னா கட்சி இப்ப எப்படி யார் தலைமையில இருக்கும்,
இருபத்தி ஆறுல அம்மா ஆட்சி அமையும் நீங்க பேசிருக்கீங்க, யார் தலைமையில அமையும் நீங்க வந்து தெளிவுபடுத்தல நேத்து.
அப்படின்றத நினைக்கிறீங்களாமா? அப்படியா? மக்கள் யார நினைப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல, Edappadi பழனிசாமி அவர்களுடைய தலைமையில தான் உண்மையான அதிமுக இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
இல்ல, அதாவது யாரு முதலமைச்சர் ஆனாலும்
உள்ள தள்ளாதீங்க.
சொல்லுங்க சார். மடப்பட பேசிக்கிட்டு இருக்கும்போது மைக்க கொண்டாந்து வாய்க்குள்ள வரையடா.
யாரு ஜெயிக்கிறோமோ முக்கியம் கிடையாது, அதிமுக ஜெயிச்சாலும் சரி எங்க கட்சி ஜெயிச்சாலும் சரி, ஆனா நாங்க திமுக அழிக்கிறதாண்டா எங்க அதுதான்.
இவங்க கட்சி என்னது?
இவங்க இதுல இன்னும் முடிவே பண்ணல. அங்க என்ன சின்னத்துக்கு பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இன்னும் அந்த பஞ்சாயத்துக்கு திரும்ப பூரா வர சொல்லியிருக்காங்க, சின்னத்துக்குலாம் வந்து முடிவு பண்ணிட்டு போங்க, தேர்தல் ஆணையத்துல கூப்பிட்டுருக்காங்க, இன்னும் அதுவே தெரியல. இன்னும் அதுக்குள்ள இன்னொரு கட்சியை நாங்க அழிக்கிறது தான் எங்களுடைய இதுன்னு சொல்லி இவங்க வந்து நினைவு தினத்தை ஒட்டி அங்க வந்து ஒரு சின்ன மாநாடை போட்டு இவங்க அவங்க இந்த தப்பு திமுக காரங்க இந்த தப்பெல்லாம் செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே பெரிய கூதல்கள். இது பத்தாதுன்னு அண்ணாமலை சும்மா இல்லாம வந்து எம்ஜிஆரும் மோடியும் ஒரு மாதிரி தான் அப்படின்ட்டு வாய் விட்டு செல்லூர் ராஜெல்லாம் வந்து சொல்லிட்டாரு. அவ இந்த மாதிரி எல்லாம் கிடையாது, நாங்க யாரு தெரியுமில்ல, எங்க ஆள்கிட்ட போய் எப்படி நீங்க இதெல்லாம் சொல்லலாம், அவர் யார் தெரியுமா, நீங்க வந்து மத அரசியல்லாம் பண்றீங்க அப்படின்ட்டு ஜெயக்குமார் வந்து மத அரசியல் அது இதுன்னு எங்க நீங்களும் எங்க எம்ஜிஆர் ஒன்றும் கிடையாது அப்படி இப்படின்ட்டு இவர் எம்ஜிஆருக்கு சப்போர்ட் பண்ணி இங்கிட்டு ஒரு பஞ்சாயத்து, செல்லூர் ராஜு வந்து டிடிவி தினகரன் அடிச்சிருக்காரு லைட்டா வந்து இந்த மாதிரி எங்க கட்சியில Edappadi ஐயா வந்து எல்லாம் சொல்லி தருவாரு, நீ அதெல்லாம் சொல்லாத, நாங்க யாரு கூட என்னன்னு தெரியும் அப்படிங்க. ஒரு பக்கத்து அண்ணாமலை வந்து அதிமுக சப்போர்ட் பண்ற மாதிரி பேசுறாரு. கடைசியா வந்து எம்ஜிஆர் வந்து அண்ணாமலை எப்படி சொல்லி முடிச்சிருக்காருன்னா, எம்ஜிஆர் வந்து உங்க ஒரு ஆளுக்கு மட்டும் தலைவர் கிடையாதுடா, இந்தியா ஃபுல்லா ஒரு தலைவர்ரா அப்படி இப்படின்னு பேச்சு pan India ஸ்டார்ரான்னு சொல்லி நேற்று எம்ஜிஆரை வச்சு கெட்ட கூதல் பண்ணிட்டானுங்க.
Pan India star,
இவனுங்க பூரா ஒரே ஃபன் பண்ணிட்டானுங்க நேற்று நினைவு தினத்தை ஒட்டி. இப்படிதான் நேற்று ஃபுல்லா ஒரே ரோலிங்கா போய்கிட்டு இருந்துச்சு.
நம்மளுடைய பேன் இந்தியா ஸ்டார் யாரு?
யாரு இவர்? புஷ்பா ஃப்ளவர் காது ஃபயரு வைல்டு ஃபயரு அவர் இல்லையா?
புஷ்பா ஃபயரு அவர் இல்ல, இங்க வந்து பனையூர்ல ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து நேற்று என்ன பண்ணியிருக்காருன்னா, பெரியாருடைய நினைவு நாளை ஒட்டி வீட்டு எல்லாரும் வந்து பெரியாருடைய சிலை எங்க இருக்கோ அங்க போய் தான் வந்து மாலை போடுவாங்க, இதுதான் வழக்கம்.
ஆமா, அவர் அவர் வந்தா சென்னையே ஸ்தம்பிச்சிருங்க.
இவர் இவர் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட்டுங்க. அதே போஸ்டர் ஒரு பேக்ரவுண்ட் அந்த இடத்துல வந்து பெரியார் போட்டோ வச்சுட்டு மாலை போட்டு ரைட் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு
ஃப்ரேம் எடிட் பண்றவனுக்கு நல்ல வசூல். யார் வந்தாலும் ஒரு போட்டோ கொண்டே கொடுத்தா வீட்லயே வச்சு மாலையை போட்டு வெளியே கடை வச்சுக்கலாம்.
ஆஹ் முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு இன்னைக்கு வந்து வேலுநாச்சியாரோட நினைவு நாளாம், ஓகேவா?
ம்
அங்க வந்து சீமான்லாம் வந்து வீர வணக்கம் செலுத்துற நேரம் இவர் வந்து அதே பேக்ரவுண்ட்ல போட்டோவை மட்டும் மாத்தி வச்சுட்டு அதுக்கு ஒரு மாலையை போட்டு அங்க ஒரு போஸ்ட்
நேத்து பெரியாரு இந்த பையனை தூக்கி அங்கிட்டு வைங்கப்பா, இவரை கொண்டு வந்து உள்ள வைங்கப்பா அப்படின்னு. இன்னைக்கு யாரு? வேலு நாச்சியார் அப்படின்னு.
வேலுநாச்சியார் அப்படின்னு ஒரு அங்க ஒரு போட்டோ ஷூட்டை நடத்திட்டு இருக்காரு.
என்ன பண்ண போறா அப்படின்னு தெரியல. இங்க இவங்க எல்லாம் கூட கூட்டம் கூட்டி இதை காமெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. விஜய் என்ன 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 வந்து
என் வாழ்க்கையில் இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
ஏங்க என்னங்க இவர் வந்து கட்சி தன்னு ஆரம்பிச்சிட்டாரு, பெரியாரை வந்து என்னோட தலைவர் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு, வழிகாட்டின்லாம் சொல்லியிருக்காரு. அப்போ வந்து பெரியார் சிலை எங்க இருக்கோ அதை தேடி போயில அவர் வந்து மரியாதை போட்டிருக்கணும், மரியாதை செலுத்தி இருக்கணும். அதை விட்டுட்டு
அதுக்குதான் தாவே அதுக்குதான் நேற்று கொடியோட போய் பெரியார் வாழ்கன்னு ரசிகர்கள் எல்லாம் போட்டாங்க. ரசிகர் அவரு நீங்க அவரும் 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 ஒரு மனித கடவுள்.
ரசிகர்கள் போடுவாங்க, தலைவர் போடணும். எந்த கட்சி தலைவராவது வந்து வீட்லயே வந்து போட்டோ போட்டு ஏன் இவரெல்லாம் வந்து ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிச்சிட்டாரு அப்படின்னா வீட்லயே ஆபீஸே வந்து பணியூருக்கு மாத்திடுவார் போலுக்கு.
நீங்க அவரை ரொம்ப ஏங்க நிவாரணத்துல மாட்டினீங்களே வீட்டுக்கு கூட்டு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இவங்கள்ட்ட என்ன எதிர்பார்க்கறது?
ஆமா, அந்த அளவுக்கு தான் போட்டோ ஷூட் கட்சின்றது ரொம்ப சிறப்பா தெரியுது இதுல.
போட்டோ ஷூட் ஒழுங்கா பண்ண மாட்டாங்க, அதான் இப்ப பிரச்சனையே.
சரி, இவருதான் இந்த பக்கம் இப்படி ஜோக் பண்ணிட்டு இருக்காருன்னா, அங்க அண்ணன் சீமானுடைய அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வந்து புல்லோரா கார்ல வந்து இறங்கிட்டு ஏசி வச்ச கார்ல வந்துட்டு அவங்க வந்து நூறு நாள் திட்டத்துல வந்து வேலை திட்டத்துல வந்து என்னையும் சேர்த்துக்குங்க அப்படின்றாங்க.
தாய் கிழவி கஷ்டப்படுறாங்க.
நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானின் தாயார் இளையான்குடி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்திற்கு நூறு நாள் வேலை கேட்டு கிராம மக்களுடன் சேர்ந்து வந்துள்ளார்.
டீ
எதுக்கு அந்த வண்டிக்கு பெட்ரோல் பெட்ரோல் போடுறது காசு இல்லையா என்னன்னு தெரியல. அண்ணன் Seeman வந்து பெங்களூருக்கே வந்து பெரிய அமௌண்ட்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்காரு, அம்மாக்கு அனுப்ப மாட்டாரான்னு தெரியல.
டீசர் இது இதை இதை வந்து இதை நெட்ல எப்படி மாத்திட்டாங்க அப்படின்னா, எப்படி பொலேரோல போய் கேட்டேன்னு பெருமையா பேசுறதா, இல்ல Seeman அம்மா குளத்து வேலைக்கு போறாங்கிறது வந்து பாவமா பாக்குறதா அப்படின்ட்டு நெட்டிசன்களை எங்க ஆட்சி யாரு தெரியுமாடா அப்படின்ட்டு ஒரு பக்கத்து ஒரு பக்கத்து போறானுங்க. உங்க ஆட்சி பொலேரோ கார்ல போய் வேலை கேட்குதுடா, கஷ்டமாடா படுது அப்படின்ட்டு பொலேரோ கார்ல லிஃப்ட் கூட கொடுத்துருப்பாங்க, உங்களுக்கு தெரியுமாடா நடந்த நிகழ்வு, உண்மையான நிகழ்வு தெரியுமாடா, தெரியாம பேசாதீங்கடா அப்படின்னு அடிச்சுக்கிட்டு இருக்கானுங்க.
ஏங்க அவங்க உள்ள போறாங்க, கார்ல இறங்கி உள்ள போயிட்டு வேலை கேட்டுட்டு திரும்பிலாம் வந்து அவங்க வந்து அப்ப என்ன சரி நாங்க தரோம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறமா இவங்க வந்து கிளம்பி போறாங்களாம். இங்க வந்து நேத்துக்கு ஜிஎஸ்டி பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம்ல, அதை யாரு அறி அறிவிச்சிருக்கா?
ம்
அம்மையார் அறிவிச்சிருக்காங்க. அவங்க கட்சியை சார்ந்த ஒருத்தரே ஒருத்தர் யாரு?
அவங்க கட்சி சைட்ல இருந்தே ஒருத்தர் சுப்பிரமணிய சுவாமி.
சுப்பிரமணிய சுவாமி. அவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக மூத்த தலைவர் அவர் வந்து வந்து ஜிஎஸ்டி எல்லாம் வந்து அந்த அம்மா வந்து ஏதோ ஒரு லூஸ் தனமா பேசுதுங்க, உங்களுக்கு எதுவும் தெரியல, ஏதோ ஆபீசர்ஸ் எழுதி கொடுக்கறத வந்து பேசுறாங்க, அவங்களுக்கு அந்த அளவுக்குலாம் கூறுவார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
இந்த ஜிஎஸ்டில மாற்றங்கள் எப்படி சார் பாக்குறீங்க? பழைய
ஜிஎஸ்டியை டிஸ்மிஸ், அது அதை அழிக்கணும், அழிக்க வேண்டும். அது முட்டாள்தனத்தில் கொண்டு வந்திருக்கா. ஃபைனான்ஸ் மினிஸ்ட்ரி யாராவோ நிர்மலா, அவளுக்கு ஒன்றும் தெரியாது. அதெல்லாம் வந்து ஆஃபீஸர்ஸ் எல்லாம் முடித்து அவள்கிட்ட எழுதி கொடுப்போம், அதான் பேசுவோம். அது எப்படி நடத்த முடியும்?
கூடவே என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரே நாடு ஒரே தேர்தலாம் வாய்ப்பே கிடையாது அவங்களால, அவங்க ஏதோ சும்மா ஜோக் காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி
ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு
அதெல்லாம் ஒன்றும் வராது, அதை பற்றி கவலைப்படாது.
சொந்த கட்சியை காரி துப்பிட்டு போயிட்டாரு.
அவங்க பிளான் வந்து இப்ப கிடையாது, இன்னும் ஒரு இருபது வருஷம் கழிச்சு நாட்டை ஏமாத்துற பிளான்ல தான் இருக்காங்க. அவங்க இப்ப வந்து ஏமாத்த முடியாதுங்கிற கண்டிஷன் இருக்காங்க. ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஏமாத்திடலாங்கிற ஒரு முடிவுல இருக்காங்க. ஏமாத்துறதை தாண்டி அந்த சூழ்நிலைக்கு அவங்க தள்ள போட்டுட்டாங்கன்னா அதை செஞ்சுதானே ஆகணுங்கிற சூழ்நிலையை தான் உருவாக்கிட்டு இருக்காங்க.
ஆமா ஏங்க அது இப்படி இருந்தாலும் பாசிபிள் கிடையாது, அது அவங்களுக்குள்ளேயே வந்து கன்ஃபர்மேஷன் ஆக்கிடுறாங்க.
இப்ப குண்டாவை கவுத்திட்டு போவோம்டா நாங்க அப்படின்ட்டு
ஒன்றியத்திலாம் அப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, இங்க வந்து விழுப்புரத்துல ஒருத்தர் வந்து ஸ்டேஜ் போட்டு வந்து ஒரு மீட்டிங்ல ஒன்று பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, பழைய அரைச்சமாவை தான் அரைச்சிருக்காரு. ராமதாஸ் அவர்கள், டாக்டர் ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னா, எங்களுக்கு வந்து நீங்க வந்து சாதி வாரி இடஒதுக்கீடு நீங்க கொடுங்க, முதல்ல வந்து அதுக்கான இதை வந்து ஸ்ட்ராட்டஜி எடுங்க நீங்க,
எல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுவேன், கடைசியா வந்து வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு தரலன்னு பிரச்சனை பண்ணுவாங்க. சரி ரைட்டு,
ஆமா சாதி வாரி வந்து நீங்க கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்றாங்க. எங்களுக்கு என்ன கேள்வினா, ஐயா இதை உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்றோம், இதை வந்து பண்ண வேண்டியது ஒன்றிய அரசு தான். இவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க இங்க இருக்கக்கூடிய ஆளுங்களை வச்சு இங்க இருக்க ஆபீசர்ஸ் வச்சு நீ எடுத்துடலாம், ஒரு மாசத்துலயே முடிச்சிடலாம், இதுக்கு ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் தான் ஆக போகுது, just five hundred crores தான் ஆகுது, நீங்க ஏன் எடுக்கிறீங்க அப்படின்னு எடுக்கல அப்படின்னு கேக்குறாங்க.
Just five hundred crores. ஏன் ஏங்க ஏங்க இது எடுக்க முடியாதுங்க. எடுத்தா வந்து ஹைகோர்ட் உச்சநீதிமன்றம் வந்து கேன்சல் பண்ணி விட்டுருவானுங்க. எடுத்து வேஸ்ட் தாங்க. நீங்க எடுத்து இதை வந்து மேலேயும் கொண்டு போக முடியாது.
ம்
இப்போ இது வந்து ஒன்றிய அரசு நினைச்சா அது ஈஸியா செய்யலாம். நீங்க உங்க கூட தான் கூட்டணியில இருக்கீங்க, செய்யுங்கடா.
கூட்டணியில இருக்காங்க, அதை போய் செய்யுங்க அப்படின்னா அதை நம்ம பல தடவை நம்மளும் சொல்லிட்டோம். இவர் வந்து யாருக்கிட்ட ஏமாத்தி, இவங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இவங்களை நம்பி இருக்காங்களா ஒருத்தர் ஒருத்தவங்க ஒரு செக்டர், அவங்களையே இவங்க வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது.
புரிய புரிய கடைசி
இவர் இப்படி சொல்லியிருக்காருன்னா, இவரோட பையன் வந்து இன்னொருத்தர், அதாவது அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க எடுங்க, நீங்க வந்து எடுத்து எங்களுக்கு வந்து வந்து நீங்க சாதி வாரி இடஒதுக்கீடு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வந்து வர எலெக்ஷன்ல வந்து எங்களோட வந்து சொல்லியிருக்காரு ஆதரவு வந்து உங்களுக்கு தான் தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆதரவு உங்களுக்கு
இன்னைக்கு நான் முதலமைச்சர்கிட்ட கேட்கிறேன், உடனடியாக வன்னியர்களுக்கு நீங்கள் பதினைந்து விழுக்காடு உள்ஒதுக்கீடு நீங்கள் கொடுத்தீர்கள் என்றால் அடுத்த தேர்தலில் நிபந்தனை இல்லாமல் உங்களை நாங்கள் ஆதரவு அளிக்கின்றோம், உங்களுக்கு ஆதரவு கொடுக்கின்றோம்.
லைட்டா அப்படியே நாங்க கொக்கி போடுறோம் பாத்தீங்களா அப்படின்னு ஒண்ணு பண்ணியிருக்காரு.
அண்ணா அண்ணாமலை அதிமுக கூட கொக்கி போடுறதும் கரண்ட் போடுறதும், இவங்க திமுக கரண்ட் போடுறதும் இதே வேலையா போச்சுடா. ரைட்டு, கிறிஸ்துமஸ் அதனால நாங்க ஏத்துக்கிறோம்டா நீங்க போடுறதெல்லாம் அப்படின்ட்டு.
ஓகே, அதுக்கு இவர் இப்படி சொல்லியிருக்கா, இதுக்கு பதில் கொடுக்குற விதமா அமைச்சர் சிவசங்கர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் நீங்க தான் கூட்டணியில இருக்கீங்க, நீங்க தயவு செஞ்சு அங்க போய் இந்த பாட்டை பாடுங்க, இங்க வந்து பாடாதீங்க, மக்களை ஏமாத்தாதீங்க, வாரிசு அரசியல்லாம் சொல்றீங்க, முதல்ல வந்து நீங்க எந்த கட்சியில கூட்டணி இருந்தாலும் பிளஸ் ஒரு சீட், அதாவது ராஜ்யசபா எம்பி வேணும் அப்படின்றீங்க, அது யாருக்கு, மத்தவங்களுக்கு யாராவது கொடுக்குறீங்களா?
ம் ம்
எவ்வளவு மூத்த தலைவர் இருக்காங்க அவங்களுக்குலாம் கொடுக்காம உங்களுடைய மகனான அன்புமணிக்கு மட்டுமே நீங்க தரீங்க, அதுல என்ன சூட்சம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியல.
அவங்க மூத்த மூத்த தலைவர் அப்படிதான் இருக்காங்க. எம்எல்ஏ ஒரு ஆள் போய் முத நாள் போய் பொம்பளையெல்லாம் கேள்வி கேட்கிறாரு, உங்க வீட்டுல ஆம்பளை இல்லையாங்கிறாங்க கோயில் திறக்கிறதுக்கு. அடுத்த அடுத்த வாரமே போய் ஸ்கூல் திறங்கன்னு காலில் விழுகுறாங்க. ஒரு மாதிரி கணக்கு வழக்கில் தான் அவங்க இருக்காங்க. ரைட்டு,
ஆமா, அவர் அது மட்டும் சொல்லல, கூடவே இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா, ஒன்றியத்துல நீங்க யார் கூட கூட்டணி இருக்கீங்களோ அவங்க வந்து ஆட்சி அமைச்சிட்டாங்க அப்படின்னா சென்ட்ரல் மினிஸ்டர் பதவி வந்து கொடுக்குறாங்க, கேட்டு வாங்கிக்கிறீங்க. அதையும் நீங்க பாத்தீங்கன்னா வந்து உங்க மகனான அன்புமணிக்கு மட்டுமே தெரியுங்க. இதுல என்ன இருக்கு? அப்போ உங்களை நம்பி இருக்க கூட்டத்துல நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு வந்து
நீங்க என்ன அரசியல்ரா பண்றீங்க? நீங்க பண்றது வேற என்ன வாரிசு அரசியலா வையாபுரி அரசியலான்னு திமுக சிவசங்கர் கேட்டிருக்கா. அப்படி
கேட்டிருக்காரு. சரி, ஓகே, இவ்வளவு தூரம் நியூஸை பேசிட்டோம். அங்க வேற கிறிஸ்மஸ் கேக்லாம் வாங்கி கொண்டு வச்சிருக்கேன் சர்ச்சில் இருந்து, போய் சாப்பிடலாமா?
Jingle bells jingle bell ஜாலியா வைபுல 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 இருங்க.
jingle bells. ஐயோ, பாட்டு பண்ணா வேற காப்பிரைட்ஸ் தருவான்னு தெரியல, பயமா இருக்குது.
சரி,
சரி, ஓகே, இதோட வந்து கடையை சாத்திக்கலாம், போயிட்டு கேக் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம வாய்ஸ் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு போய் கேக் சாப்பிடுங்க எல்லாரும்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Happy Christmas.